ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் அன்னைக்கு நாம வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அம்பிகை கொடியிடை அம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான அம்பாள். திருமுல்லை வாயிலில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த ஆலயத்தை தான் இன்னைக்கு நாம நவராத்திரி நாள்ல பார்க்க இருக்கிறோம். இந்த மூன்று அம்பாள்ல இந்த அம்பாள் கொடியிடை அம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் புரிகின்றார். ரொம்ப அழகா அற்புதமான ஒரு ஆலயம். சுயம்பு மூர்த்தியாக சுவாமி அவ்வளோ அழகா நமக்கு காட்சி தருகின்றார். அம்பாளும் இறைவனும் சேர்ந்து அருள் புரியக்கூடிய இந்த ஆலயத்துல அம்பாள் கிரியாசக்தி அப்படிங்கிற சக்தியினுடைய ரூபமாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். இரண்டாவது நாளாகிய இன்றைய தினம் கிரியாசக்தி ரூபிணியாக விளங்கக்கூடிய அழகான திருமுல்லை வாயிலில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய கொடியிடை அம்பிகை ஆலயத்தில இருந்து இந்த ஆலயத்தின் சிறப்புகளை சிந்தனை பண்ணலாம் வாங்க.
திருமுல்லை வாயில் அப்படிங்கிற பேர்ல 2 பாடல் பெற்ற தலங்கள் இருக்கு. ஒன்று சீர்காழிக்கு பக்கத்துல 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அதற்கு தென் திருமுல்லை வாயில் அப்படின்னு பேரு. நம்ம சென்னையில் இருக்கக்கூடியதற்கு வட திருமுல்லை வாயில் அப்படின்னு பேரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வட திருமுல்லை வாயில். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற திருத்தலங்கள் 32. அதில் 22வது தலமாக விளங்கக்கூடியது இந்த வட திருமுல்லை வாயில்.
அம்பாள் இச்சாசக்தியாக, கிரியாசக்தியாக, ஞான சக்தியாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மூன்று திருத்தலங்கள்ல மாலையில் வழிபடக்கூடிய கிரியாசக்தி தேவியாக அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்ற கொடியிடை அம்மன் ஆலயத்துல தான் இப்ப நம்ம இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மாசிலா மணிநாதர் அப்படின்னு இறைவனுக்கு பெயர். இறைவனுக்கு இப்படி ஒரு பெயர் வருவதற்கு இங்கு ஒரு அழகான காரணம் உண்டு. வாணன் ஓணன் அப்படிங்கிற ரெண்டு குறும்பர்கள், அவர்கள் மக்களை ரொம்ப துன்புறுத்தி ஆட்சி செய்துட்டு இருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட தொண்டைமான் அப்படிங்கிற ராஜா அந்த குறும்பர்களை அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய படைகளை திரட்டி போருக்கு வருகிறார். ஆனா அவங்களை எதிர்க்க முடியல. அவர் என்ன பண்றாரு, திரும்பி தன்னுடைய நாட்டுக்கு போகின்றார். அப்படி போற வழியில அவருடைய யானையினுடைய கால்ல ஏதோ கொடி சிக்கி இருக்கு. என்ன கொடி அப்படின்னு குனிஞ்சு பாக்குறாரு. அது முல்லை கொடி அந்த யானையினுடைய கால் முழுவதும் சுற்றி இருக்கு. இப்ப யானை நடக்கணும். அதனால அவர் என்ன பண்றாரு, தன் கையில இருந்த வாளினாலே அந்த கொடியை வெட்டி யானை நடக்கிறதுக்காக அந்த கொடிகளை வெட்டி களைய முயற்சிக்கிறார். அப்போ வெட்டுகிற போது அந்த இடத்துல இருந்து ரத்தம் பீரிட்டு வருகிறது. என்ன ஒரு கொடியை வெட்டினா ரத்தம் வருதே அப்படின்னு யானையிலிருந்து கீழே இறங்கி அவர் வந்து பார்த்தா சுயம்புவாக சுவாமி அங்கே காட்சி தருகிறார். தான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு ராஜா ரொம்ப பயந்து நடுங்கி ஒடுங்கி நான் இனிமேல் வாழவே கூடாது அப்படின்னு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முற்படுகிற போது இறைவன் அங்கு காட்சி கொடுத்து சொல்லுகிறார், மன்னா வருத்தப்படாதே, உன் பொருட்டு யான் வெளிப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கு, அதனாலதான் இப்போ நான் இந்த உலகுக்கு தெரியும்படியாக வெளியே வந்திருக்கிறேன், இந்த இடத்திலேயே நான் இருந்து அருள் புரிவேன் அப்படின்னு சொல்ல எம்பெருமான் அந்த வெட்டுப்பட்ட மேனியோடு இங்க இருக்கிறார். வெட்டுப்பட்டால் குற்றமாயிற்றே, அந்த தெய்வத்தை வழிபட முடியாதே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா சுவாமி சொல்றாரு, மாசில்லாத தெய்வமாக நான் இருக்கிறேன், அதனால் இங்கே மாசிலாமணிநாதர் அப்படிங்கிற பெயரோடு நான் எழுந்தருளி அருள் புரிவேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்ன அந்த திருநாமத்தோடு தான் இறைவன் இன்றைக்கும் இங்கே எழுந்தருளி காட்சி தருகின்றார். அந்த வெட்டுப்பட்ட தழும்போடு சிவபெருமான் இருந்தாலும் குற்றங்கள் எல்லாவற்றையும் கலைந்த தெய்வமாக, நம்முடைய குற்றங்களை களையக்கூடிய தெய்வமாக அந்த தெய்வம் நமக்கு காட்சி தருகிறார் அப்படிங்கிறது தான் இந்த தலத்திற்கு உண்டான தனிப்பெரும் சிறப்பு.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு பல திருப்பெயர்கள் உண்டு. 4 யுகத்திலேயும் பல்வேறு பெயர்களால் இந்த இறைவன் வழிபடப்பட்டிருக்கிறார். மாசிலாமணீஸ்வர சுவாமி, அகலங்க ரத்னேஸ்வரர், நிர்மல மணீஸ்வரர், முல்லை அழகர், பிரம்மநாதேஸ்வரர், யதிகா பரமேஸ்வரர், ஐராவதேஸ்வரர், சுமத்தியாபதீஸ்வரர், மாலதி வனேஸ்வரர், பாசுபதேஸ்வரர், வில்வேஸ்வரர், சம்பகேஸ்வரர், இப்படி அநேக பெயர்களால் இந்த பெருமான் வழிபடப்பட்டுள்ளார்.
எல்லா ஆலயங்கள்லேயும் நந்தி பார்த்தீங்கன்னா சிவபெருமான பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க நந்தி கிழக்கு பார்த்த மாதிரி திரும்பி இருக்கிறார். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தொண்டமானுக்கு அருள் புரிந்த சிவபெருமான் மாசிலாமணீஸ்வரரா நான் இங்க இருப்பேன் அப்படின்னு அவருக்கு வரம் கொடுத்தாரா. அதுக்கப்புறம் தொண்டைமான் தோற்று போய் வந்ததை எம்பெருமானால தாங்கி கொள்ள முடியல. நந்தியை பார்த்து சொன்னார், நந்தி நீ துணையா போ, மன்னனை வெற்றி பெறச் செய்து அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அப்ப நந்தியம்பெருமாள் துணையா போனா தோல்வியா வரும். தொண்டைமானுக்கு துணையாக நந்தியம்பெருமான் சென்று அந்த குறும்பர்களை எல்லாம் அழித்து மக்களை காப்பாற்றிவிட்டு வெற்றி வாகை சூடி வந்த பிறகு அந்த தொண்டைமான் இறைவனுக்கு கட்டிய ஆலயம்தான் இந்த ஆலயம். அதனுடைய ஞாபகார்த்தமாகத்தான் நந்தியம்பெருமாள் இன்னைக்கும் சுவாமியை பார்த்த மாதிரி இல்லாம கிழக்கு நோக்கிய வண்ணமாகவே இங்கு காட்சி தருகிறார்.
நந்தியின் கருணையினால் வெற்றி பெற்ற தொண்டைமான் குறும்பர்களின் கோட்டையை அழித்து அங்கிருந்த 2 வெள்ளருக்கன் தூண்களை கொண்டு வந்து இந்த மாசிலாமணீஸ்வரருக்கு திருமுல்லை வாயிலில் ஆலயத்தை அமைத்தார். அந்த 2 வெள்ளருக்கும் தூண்களும் இன்றைக்கும் கம்பீரமாக கருவறையின் முன்பே காட்சியளிக்கிறது. கருவறைக்குள்ளே சுவாமியை வழிபாடு செய்கின்ற போது அந்த தூண்களையும் நாம் சேவித்து மகிழலாம். மூலஸ்தானத்தில் நமக்கு காட்சி தரக்கூடிய இறைவன் தீண்டா திருமேனியை உடையவர். வெட்டுப்பட்ட காரணத்தால் இறைவனுடைய திருமேனி எப்போதும் சந்தன காப்பில் மூடப்பட்டிருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தின் அன்று மட்டுமே இந்த சந்தன காப்பு நீக்கப்பட்டு வேறு சந்தன காப்பு இங்கே இறைவனுக்கு சாத்தப்படும். ஆவுடையாருக்கு மட்டுமேதான் இங்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. சுயம்பு என்று சொன்னால் சிறிய மூர்த்தியாக நாம் நினைத்து கொண்டு போக முடியாது. பிரம்மாண்டமான உருவத்தில் மிக பெரிய இறைவனாக மூலஸ்தானத்தில் மாசிலாமணீஸ்வரர் எழுந்தருளி அருள் புரிகிறார்.
இங்கே அம்பாளுக்கு கொடியிடை நாயகி அப்படின்னு பேரு. மின் இடையாள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி இங்க அம்பாள் வந்து கொடி போன்ற இடை படைத்தவள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான தமிழ் பெயரில் அம்பாள் இங்கே காட்சி தருகின்றாள். இந்த அம்பிகை தான் கிரியாசக்தியாக நமக்கு விளங்கக்கூடியவள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்று கோவில்களை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன? இச்சை அப்படின்னா ஆசைகள், கிரியை அப்படின்னா அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான வழிமுறைகளில் நாம் செல்வது, ஞான சக்தி, ஞானம்னா அறிவு, அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இச்சா சக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகையை நாம வழிபட்டு கிரியாசக்தியாக விளங்கக்கூடிய இந்த அம்பாளை நாம வழிபட்டா நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யணுமோ அதை இந்த அம்பாள் நமக்கு செய்வாள். அப்போ ஞான சக்தியும் நம் உடனே இருப்பாள். அதனால்தான் இந்த மூன்று அம்பாளையும் வரிசையா நாம கும்பிடணும் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க நமக்கு வரையறுத்து கொடுத்தாங்க. அதை என்னைக்கு வழிபடணும்? பௌர்ணமி அன்று நாம வழிபாடு செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்றும் நாம வழிபாடு செய்யலாம். ஆனா இப்ப எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வரக்கூடிய பௌர்ணமியில் மட்டும்தான் இந்த மூணு அம்பாளையும் நாம போய் வழிபடணும் அப்படின்னு. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியிலையும் நாம வழிபாடு செய்யலாம். இச்சை என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆசைகள் நமக்கு உருவாகிவிட்டால் அந்த ஆசைகளை நிறைவேற்றி வைப்பதற்கு அப்படின்னு ஒரு தெய்வம் வேணும் இல்லையா? அதுதான் கிரியாசக்தியாக இந்த கொடியிடை அம்மன் விளங்குகிறாள். சுவாமி கூட மாசிலாமணின்னு நாம சொல்றோம். என்ன காரணம்? நம்ம ஏதாவது குற்றங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பா செஞ்சிருப்போம். அந்த குற்றங்களை இந்த அம்பாள் கண்டிப்பாக களைந்து இறைவன் அருளாலே நமக்கு அந்த வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை நடத்தி வைக்க எல்லா நலன்களையும் கூட்டுவிக்கின்றாள். அப்ப எல்லாமே ஒன்றாக சேர்ந்து நமக்கு நன்மையே நடைபெறுகிறது. அதனால்தான் அம்பாள் இங்கே கிரியாசக்தியாக நமக்கு காட்சி தருகின்றாள்.
இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு கொடியிடை நாயகி அப்படின்னும் லதா மத்யாம்பிகா தேவி, சித்திர மத்திய நாயகி, மனோ பிரம்மணி நாயகி, அகலங்க ரத்னேஸ்வரி அப்படின்னும் திருப்பெயர். இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சமான முல்லை கொடி இன்னைக்கும் ரொம்ப அழகா படர்ந்து பூத்து இங்கே நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. தீர்த்தமாக பாலியாரும் சுப்பிரமணிய தீர்த்தமும் விளங்குகிறது. இந்த தலத்துல அருணகிரிநாதர், சிவஞான யோகியார், ராமலிங்க அடிகளார், இரட்டை புலவர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய அடியார்கள் வந்து வழிபட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். சூதமா முனிவர் திருமுல்லை வாயிலினுடைய சிறப்பை மற்ற முனிவர்களுக்கும் எடுத்துரைத்திருக்கிறார்.
முருகப்பெருமானும் திருமாலும் இங்கு இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் பூஜித்து மகிழ்ந்திருக்கிறார்கள். பிருகு முனிவர், வசிஷ்ட முனிவர், சந்திரன், பிரம்மதேவர், கதிரவன், குசலவர், துருவாசகர், இந்திரன், இந்திரனுடைய வாகனமான ஐராவதம், இந்திரனின் மனைவியாகிய இந்திராணி மற்றும் 27 நட்சத்திரங்களும் இங்கிருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு நலம் பெற்றிருக்கிறார்கள். இத்தலத்தில் நவகிரகங்களும் இறைவனை வழிபட்டு நலன் பெற்ற காரணத்தினால் தனித்தனி சன்னதிகள் இங்கு நவகிரகங்களுக்கு கிடையாது. சூரியன் முதலானோர் தம் வினை நீங்க இறைவனை வழிபட்ட காரணத்தினாலும் சூரியன், பைரவர், வீரபத்திரர் முதலியோருக்கு தனி வழிபாடு இந்த ஆலயத்தில் இல்லை. இவர்கள் அனைவரும் இங்கிருக்கக்கூடிய இறைவனோடே ஐக்கியம் என்பதனால் சிவபெருமானை வணங்கினாலே இவர்கள் அனைவரையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மாசிலாமணீஸ்வர சுவாமியின் ஆலயத்தின் சிறப்புகளை சுந்தரமூர்த்தி நாயனார் 11 பாடல்களில் அருளியிருக்கிறார். அதில் 10வது பாடலில் இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை நமக்கு அப்படியே எடுத்துரைத்திருக்கிறார். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே, என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே, நரை விடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த மாசிலாமணீஸ்வரரை பாடி பரவியிருக்கிறார்.
நவராத்திரியோடைய ரெண்டாவது நாள்ல அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும், என்ன அற்புதமாக கோலம் போடணும், என்ன மலர்களால அர்ச்சனை பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இரண்டாம் நாள் அம்பிகையினுடைய திருநாமம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி என்கின்ற திருநாமத்தால் அம்பிகைக்கு அன்னைக்கு அலங்காரம் பண்றோம். அன்றைக்கு கோலம் கட்டம் வகையான கோலம் இடுவது சிறப்பானது. மலர்கள்ல முல்லையும் இலைகள்ல மருவும் அர்ச்சிப்பதற்கு நம்ம பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக புளி சாதம், வேர்க்கடலையில செய்த சுண்டல் நெய்வேத்தியம் செய்யலாம். ராகம் கல்யாணி, நிறம் மஞ்சள் நிறம், பழம் மாம்பழம் கிடைச்சா நாம நைவேத்தியம் பண்ணிக்கலாம்.
நவராத்திரியோட இந்த இரண்டாவது நாள்ல தான் நமக்கு வெள்ளிக்கிழமை வருது. அதாவது 4/10/2024 வெள்ளிக்கிழமை வருது. இதுல ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வரலட்சுமி பூஜை கொண்டாட முடியாதவங்க இந்த நவராத்திரி காலத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தி நாம அந்த வரலட்சுமி நோன்பை கடைபிடிச்சிக்கலாம். அதனால இந்த ஆண்டு நமக்கு இந்த 4ஆம் தேதி வரலட்சுமி பூஜை செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு செய்ய முடியாதவங்க இன்னைக்கு அந்த நோன்பு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா 11ஆம் தேதியும் நமக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வருது. ஆனா அன்னைக்கு நமக்கு சரஸ்வதி பூஜை வந்துருது. அதனால பூஜைக்கு உண்டான வேலை இருக்கும், இந்த நோன்பை நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இந்த 4ஆம் தேதியே நாம எடுத்துக்கொள்ளலாம். இல்ல 4ஆம் தேதி எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதியும் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கு நாம திருமுல்லை வாயில்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அழகான கொடியிடை நாயகியோட சேர்த்து மாசிலாமணிநாத சுவாமியும் தரிசனம் பண்ணி இருக்கிறோம். நம்மளும் வாழ்க்கையில எவ்வளவோ தவறுகள், எவ்வளவோ குற்றங்கள் நம்ம செய்யறோம். அந்த குற்றங்களை எல்லாம் களையணும்னா யார்கிட்ட போய் சரணாகதி அடையணும்? அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் தான். அதனால நம்முடைய குற்றங்களை களைந்து இந்த நவராத்திரி காலம் ஒரு தவ காலம். அம்பாள் மட்டும் தவம் இயற்றல, நாமும் தவம் இயற்றி நம்முடைய துயர்களை மாற்றணும் அப்படின்னா என்னுடைய குற்றங்களை களை அப்படின்னு இறைவன் கிட்டையும் நாம விண்ணப்பம் வைக்கலாம். அதனால இன்னைக்கு மாசிலாமணீஸ்வர சுவாமியினுடைய தரிசனம் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் களைந்து இறைவன் மிக அழகாக இந்த நவராத்திரியை சிறப்பானதாக நமக்கு ஆக்குவார் அப்படின்னு அம்பாளையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரி நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.